இஞ்சியீடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சேரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. இஞ்சியீடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சேரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. இஞ்சியீடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சேரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. மறக்குமா மாம என்ன மயக்குதே பஞ்சவர்ணம் மடியிலே ஊஞ்சல் போட மானேவா. இஞ்சியீடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சேரி பழகி மறக்க மனங்கூடுதில்லையே. தன்னந்தானே சிறுக்க தத்தளிச்சு தானிருக்க உன்னப்பில் நான் பறிச்ச தாமரைய புன்னவனத்தினில பெடை குயில் கூவையில உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். உங்கழுத்தில் மாலையிட ஒன்னு ரெண்டு தோலை தொட என்ன தவம் செஞ்சேனோய மாமா. வண்ண கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ள மட்டும் வழியே நானே, உள்ள மட்டும் வழியே நானே வா. இஞ்சியீடு பழகா மஞ்ச சேவ பழகா கள்ளச்சேரி பழகா மறக்க மனங்கூடுதில்லையே.
இஞ்சி ஈடு பழகி மஞ்ச செவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனங்கூடுதில்லையே. அடிக்கிற காத்த கேளு, அசைகிற நாத்த கேளு, நடக்கிற ஆத்த கேளு, நீதானா? இஞ்சி ஈடு பழகி மஞ்ச செவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனங்கூடுதில்லையே. ஆ.